Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய வாழ்க்கை இதுதானே. உன் வாழ்க்கையில் நிறைய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னிடம் கேட்டால் ஏதோ வாழ்க்கை போகிறது, போகிற போக்கில் நானும் போய்க்கொண்டே இருக்கின்றேன், இது எங்கே போய் முடிய போகிறது என்று எனக்கே தெரியவில்லை என்று நீ மன கஷ்டத்தோடு புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை பிடிப்பு இல்லாமல் இருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? நீயே என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பதனால்தான். உன்மேல் நீயே நம்பிக்கை வைத்து பாரேன். நீயே உனக்கான ஒரு லட்சியத்தை உருவாக்கு. நாம் இதை அடைந்தே தீர வேண்டும். நல்லதை மட்டுமே நினைப்போம். ஒரு நல்ல விஷயத்திற்காக போராடிப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வரும். இப்பொழுது உன் வாழ்க்கை போகிற போக்கில் போக செய்தால் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நீயே உன்னை உணர்ந்து கொள். நீ யார், நாம் எப்படி இருக்க வேண்டும், ஊரார்கள் மத்தியில் நாம் மதிப்பு மரியாதையுடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள் நீயே உருவாக்கு. உன் லட்சியத்திற்கான விதையை நீயே போடு. நீ விதைக்கும் விதையை செடி செடியாகி, மரம் மரமாகி, காய் காயாகி, கனி கனியாகி உனக்கு பலன் தரப்போகிறது. அந்த வெற்றி கனியை நீ சுவைக்க வேண்டாமா? உன் வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு கொஞ்சம் துணிச்சல் இருந்தால் போதும். உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தோடு இனி உன் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது. நீயும் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் அதற்கான முயற்சியை நீ இன்னும் ஈடுபடவே இல்லை. இரவு தூங்கும் பொழுது காலையில் எழுந்தவுடன் இந்த செயலை செய்தே ஆக வேண்டும் என்று இந்த நினைப்புடன் தூங்குகிறாய். ஆனால் மறுநாளோ நாளை நாளை என்று நாளைதான் கடத்தி கொண்டே இருக்கின்றாய். நீ செய்கின்ற செயல் நல்ல செயல்தானே, பின்பு ஏன் நாளை கடத்தி கொண்டே இருக்கிறாய்? அதை இன்றே செய், நன்றே செய் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல நீ செய்யும் செயலை இன்றே செய்து பார். உன் மனதில் ஒரு தைரியம் தன்னாலே வரும். நீ செய்யும் செயலை தன்னம்பிக்கையுடன் சேர்ந்து இந்த செய். இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையை கொஞ்சம் வாழ்ந்து தானே பார்ப்போம். நாம் ஜெயிக்கிறோமா அல்லது வாழ்க்கைதான் ஜெயிக்கிறதா என்று போட்டி போடுவோம். நீயே தீர்மானித்துக்கொள், யார் பின்னால் யார் போவது என்று. நீ முன்னேற விடாமல் தடுப்பது உன்னுடைய சோம்பேறித்தனமும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அதை விட்டுவிடு குழந்தையே, கொஞ்சம் முயற்சித்து தான் பாரேன். உன்னை வெற்றியின் படிக்கட்டில் நான் அமர வைக்கிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்காகும். நீ நன்மையை மட்டும் நினைக்கும் போது எந்த தீங்கும் உன்னை அண்டாது.
ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.